பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து தானே விழிப்புணர்வு செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த பதினோராம் தேதியிலேருந்து, இந்த மாதம் பதினோராம் தேதியிலேருந்து பல மாவட்டங்களில் இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஜமாபந்தி மீன் வருவாய் தீர்வாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வருவாய்த்துறை சார்பில் வந்து இது நடத்துவாங்க. ஒவ்வொரு பீர்க்காவுக்கும் ஒவ்வொரு நாள் நடத்துவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் வருவாய் கோட்டம், வருவாய் வட்டம், வருவாய் குறுவட்டம், வருவாய் கிராமம், ஸோ அதுக்கு தலைமை ஹெட்டு எல்லாத்துக்கும் மாவட்டம், வருவாய் மாவட்டம் இப்படி சொல்லி அந்த வருவாய்த்துறை ஸ்டெப் ஸ்டெப்ஸாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த ஜமாபந்தி கூட்டம் நடைபெறும். இங்கே பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர், அதாவது வருவாய் கிராம அலுவலர்கள் தாங்கள் செய்த பணிகள் சம்பந்தமான விவரங்கள், அதே மாதிரி தாங்கள் பராமரிக்கக்கூடிய பதிவேடுகள், அதை எல்லாத்தையும் புதுப்பித்து அங்கே வந்து கொண்டாந்து தணிக்கைக்கு வைக்கணும். அங்கே வரக்கூடிய அலுவலர், அதாவது யாருடைய தலைமையில் அது நடக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் அந்த ஜமாபந்தியானது நடக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் அவர் தலைமையில் நடக்க, டிஆர்ஓ தலைமையில் நடக்கலாம். இல்லைன்னா வட்டாட்சியர் தலைமையில் கூட ஜமாபந்தி நடக்கலாம். ஆக மொத்தத்தில் வட்டாட்சி அலுவலகத்தில் அது நடக்கும். ஸோ எல்லா அலுவலர்களும் மேக்ஸிமம் வருவாங்க. இப்போ ஒரு வட்டம் இருக்குது, ஒரு வருவாய் வட்டம் இருக்குன்னா அந்த வருவாய் வட்டத்தில் பார்த்திங்கன்னா குறுவட்டம் பிரிச்சிருப்பாங்க. அந்த குறுவட்டம் இப்போ எங்கள் திருவாடானையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு குறுவட்டம் இருக்குது. இந்த நாலு குறுவட்டத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குறுவட்டத்திற்கும் ஒவ்வொரு நாள் வந்து ஜமாபந்தி முகாம் வந்து நடத்துவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு மங்களக்குடி குறுவட்டம்னா இந்த மங்களக்குடி குறுவட்டத்துக்குன்னு தனியாக வந்து ஒரு நாள் நடத்துவாங்க. அது பார்த்திங்கன்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த தேதிகளை வந்து எங்களுக்கு நடத்துனாங்க. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஏரியாவிலையும் இதே போன்று தான் ஜமாபந்தியானது நடைபெறும். குறிப்பாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடத்துவாங்க. அங்கே வந்து வசதிகள் குறைபாடு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா எங்கேயாவது அரசுக்கு சொந்தமான இடங்களில் அந்த ஜமாபந்தியை வந்து நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஜமாபந்தி இப்படி தான் நடக்கும். ஜமாபந்தியில் என்னென்ன மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணிட்டோம். இது தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய உறவுகளுக்கு போர் அடிக்கிற மாதிரி கூட இருக்கலாம். அதனால் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஜமாபந்தினா என்ன, அதில் எதுக்கெல்லாம் மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொன்ன வீடியோ வந்து லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கூட அதை கூட பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம ரெண்டு கேள்விக்கான பதிலை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஜமாபந்தி தொடர்பாக. என்னென்னா, ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஜமாபந்தியில் போய் மனு கொடுக்க போகிறோம், அப்போ வந்து பெறுநரில் வந்து யாரை போடணும், அனுப்புனரில் நம்ம முகவரி போடுறோம், மனு எழுதும்போது அனுப்புனர் பெறுநருங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பெறுநரில் யார் முகவரி போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அங்கே வந்து எந்த அலுவலர் தலைமையில் ஜமாபந்தி நடக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அங்கே வந்திருக்கிற அலுவலர் யாரும் தெரிஞ்சால் கூட நீங்கள் போடலாம். அது வருவாய் வட்டாட்சியராக இருக்கலாம், இல்லை வருவாய் கோட்டாட்சியராக இருக்கலாம், இல்லை டிஆர்ஓ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸராக இருக்கலாம். ஸோ யார் தலைமை தாங்க வந்திருக்காங்களோ அவங்களுடைய பதவியை நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் பெறுநரில் எழுதலாம். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பெறுநரில் நீங்கள் யாரையும் போட வேண்டிய தேவையில்ல. நீங்கள் வந்து பெறுநரை எழுதிட்டு கூட நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஜமாபந்தி முகாம் மனு அப்படின்னு கூட எழுதிட்டு கூட நீங்கள் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்தை நீங்கள் கீழே போட்டு மாவட்டத்தை போட்டு நீங்கள் பெறுநர் முகவரில் கொடுத்துடலாம். அதனால வந்து ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த இடத்த மட்டும் நீங்கள் கேப் விட்டுட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அந்த பெறுநர் இடத்த மட்டும் நீங்கள் கேப் விட்டுட்டு நீங்கள் அங்கே வட்டாட்சி அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அந்த முகாமுக்கு போகும்போது அங்கே யாராவது தலைமை தாங்குற வந்திருந்தாங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை பெறுநர் எழுதுனா ஓகே தான். அப்படி இல்லைன்னா கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து இந்த ஜமாபந்தி முகாம்னு சொல்லி நீங்கள் கீழே எழுதி இந்த மாதிரி திருவாடானை வட்டம் தாலுகா அலுவலகம், அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் நடக்குன்னா அந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ உறவுகள் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டாவது கேள்வியாக ஒரு நண்பர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, என்னோடய நிலத்தை வந்து அளந்து தர சொல்லி நான் ஜமாபந்தியில் மனு கொடுத்தேன். மனு வாங்கிட்டு ஆஃபீஸர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நிலம் அளக்கிறதுக்கு முறைப்படி வந்து நீங்கள் சர்வேக்கு பணம் கட்டணும், அளக்கிறதுக்கு பணம் கட்டணும். அப்படி அளந் அளக்கிறதுக்கு நீங்கள் பணம் கட்டினா மட்டும்தான் உங்களுடைய நிலத்தை வந்து நாங்கள் அளந்து கொடுக்க முடியும், அதான் ப்ரொசீஜரு. நீங்கள் மனு கொடுத்தாலும் அந்த மனுவுக்கு ஏற்று நாங்கள் வந்து அதை செஞ்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே. நம்ம ஜமாபந்தியில் மனு கொடுத்தா நம்ம நிலத்தை வந்து ஃப்ரீயாகவே அளந்து தர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டார். நிலம் அளக்கிறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம கலெக்டர்கிட்டே மனு கொடுத்தாலுமே அந்த மனுவை கலெக்டர் வந்து சம்மந்தப்பட்ட நபருக்கு ஃபார்வர்ட் பண்ணி அதை அளங்கன்னு சொன்னாலும் கூட தனிப்பட்ட நபருக்கான பிரச்சனை, இப்போ எனக்கும் இன்னொருத்தருக்குமான பட்டா லேண்டு பிரச்சனையாக இருக்குது, அந்த நிலத்தை அளக்க நினைக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் தனிநபருக்கான பஞ்சாயத்து பிரச்சனைக்கு மனு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக தனிநபர் வந்து நம்ம சர்வேக்கு வந்து பணம் கட்டி தான் ஆகணும். இப்போ ஒரு பக்கத்துக்கு வந்து இரநூறுபா அப்படிங்கிற விதிமுறை இருக்குது. ஸோ நான்கு பக்கத்தை அளக்கிறதுக்கு நம்ம எண்ணூறுரூவா கண்டிப்பாக கட்டியே ஆகணும். ஸோ இந்த நடைமுறை தான் தொடரும். நம்ம எங்கே மனு கொடுத்தாலும் அந்த மனுவுக்கு வந்து அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்ம முறைப்படி பணம் செலுத்திட்டு அந்த ரசீதை அவங்கள்ட்ட கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நமக்கு அளந்து கொடுப்பாங்க. அளந்து கொடுக்கறதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும். இப்போ நீங்கள் முறைப்படி அந்த நிலத்தை அளக்கணும் அப்படின்னு நீங்கள் மனு கொடுக்க போகிறீங்கன்னா முன்னாடியே அந்த நிலத்திற்கு நீங்கள் வந்து அளப்பதற்கான பணத்தை நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு அந்த ஸ்லிப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த மனுவோட பின் பண்ணி இந்த மாதிரி நம்ம நிலம் அளக்கிறதுக்கு பணம் கட்டியிருக்கேன், என் நிலத்தை அளந்து கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லி நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணம் கட்டி அளக்க முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. நாட்கள் ஆகிப்போச்சு, வருஷ கணக்கு ஆகிப்போச்சுங்க, நான் சர்வேரை கூப்பிட்றேன், விஓ கூப்பிட்றேன், யாருமே வர மாட்றாங்க அப்படிங்கிற நபர்கள் கண்டிப்பாக அந்த பணம் கட்டுறதுக்கான ரசீதை வச்சு நீங்கள் பின் பண்ணி சரியாக நீங்கள் என்ன செய்யணுமோ ஜமாபந்தியில் போய் மனு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உடனடியான தீர்வு கிடைக்கும். ஸோ தனி நபர்களுக்கான பிரச்சனை அப்படிங்கிற போது என்ன ரூல் இருக்கோ அந்த ரூலை வந்து கண்டிப்பாக எந்த முகாமுமே பிரேக் பண்ணாது அப்படிங்கிற நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி வந்து ஒரு பொதுவான நிலத்தை அளக்க சொல்லி நீங்கள் ஒரு மனு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு தேவையான ஒரு பகுதியை ஒரு சில நபர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அதை மீட்கணும், இல்லை ஒரு சாலையை மீட்கணும், ஒரு நீர்நிலையை மீட்கணும் அப்படிங்கிற போது நீங்கள் அதுக்கு மனு கொடுத்து அதை அளந்து சரி பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த மனுவை வந்து ஏற்றுக்கொண்டு அந்த நிர்வாகம், அதாவது இப்போ கிராம ஊராட்சி நிர்வாகத்துக்குள்ள அந்த நிலம் இருக்குது அப்படின்னா கிராம ஊராட்சி நிர்வாகத்துக்கு அந்த நீங்கள் கொடுத்த மனுவை வந்து அவங்க ஃபார்வர்ட் பண்ணும்போது கிராம ஊராட்சி நிர்வாகம் அதுக்கு சர்வேக்கு பணம் கட்டி அந்த நிலத்தை அளந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இது போன்ற நடைமுறை தான் தொடருமே தவிர நம்ம ஜமாபந்தியில் மனு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறக்காண்டி எதுவாக இருந்தாலும் உடனடியாக நமக்கு இலவசமாக அதை பண்ணி தந்துடுவாங்கன்னு நினைக்கிறது தவறு. அதே மாதிரி இப்போ வந்து எனக்கு என் நிலத்துக்கு பட்டா கொடுங்க, நான் ஒருத்தர்லேருந்து ஒரு நிலம் வாங்கியிருக்கேன் அதுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம போய் சும்மா வெறுமனேன்னு மனு எழுதி சும்மா எந்த ஒரு ஆவணமே இல்லாமல் இருந்தால் எப்படி பட்டா கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. அப்போ நான் ஒரு நபர்கிட்ட என்ன எழுதி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற பத்திரப்பதிவு, அந்த சமயத்தில் ஈஸி இதெல்லாம் பின் பண்ணி இந்த நாளில் நான் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன் ஆவணம் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எனக்கு பட்டா மாற்றி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது அதை அவங்க என்ன செய்வாங்கன்னா பரிசீலனை செய்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பட்டா மாறுதலுக்கு ஏற்பாடு செய்கிறதுக்கான அதை வந்து ஆன்லைனில் பே பண்ண சொல்லிவிட்டு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நடைமுறை தான் தொடருமே தவிர முகாமை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு பொது சேவைகளை இலவசமாக பண்ணி கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி ஒரு லேண்டு தனிப்பட்ட பிரச்சனையை அளக்கணும் அப்படின்னா கம்பல்சரி கண்டிப்பாக நம்ம வந்து சர்வேக்கு பணம் கட்டி அந்த ரசீதை பின் பண்ணி நம்ம வந்து மனு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக வந்து ஒரு நிலத்தை அளக்க நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், பணம் கட்டிட்டு அளக்க மாட்டுறாங்க அப்படிங்கிற நபர்கள் வந்து தாராளமாக இந்த முகாமை பயன்படுத்தி நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கான பதிலை வந்து இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு இந்த தகவல் போச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பகிருங்க. மேலான ஏதாவது கேள்வி கேட்கணும் இது தொடர்பாக ஜமாபந்தி தொடர்பாக அப்படின்னா இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.